என்ன மாதிரியான கட்சி இது? ஒரு கலவரம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செம்ம காட்டமா பல கேள்விகளை கேட்டிருக்காரு. கரூர்ல விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் நாடு முழுக்க சோகத்தை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த நிலையில தான் அரசியல் கட்சிகளோட ரோட் ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கணும்னு சொல்லி போட்ட மனு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையில இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்காத தவெக செயலுக்கு நீதிபதி செந்தில்குமார் தன்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு சில கேள்விகளை முன் வச்சார். அதுல ஒன்னு ரெண்டு தவிர மற்ற நிபந்தனைகள் எல்லாமே இதுல மீறப்பட்டிருக்கு. இதனால அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கு கருணை காட்ட முடியாது. கரூர்ல நடந்தது ஒரு விபத்து இல்ல, மனிதனால உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு. உடனே விஜயோட பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செஞ்சிருக்கணுமே. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா மற்ற கட்சியினரெல்லாம் உதவிக்கு அவ்வளவு வேகமா வந்தப்ப தவெக நிர்வாகிகள் எங்கு காணாம போனாங்க? கட்சி தொண்டர்களை விட்டுட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் தலைமறைவாயிட்டாங்க. அதை விட தொண்டர்கள், ரசிகர்கள் மக்களை கைவிட்டுட்டு பொறுப்பற்ற முறையில தவெக தலைவரே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ விஜய்க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை, இதையெல்லாம் நீதிமன்றம் கண்ணை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு காட்டமா கேள்வி கேட்டவர் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மேல வழக்கு பதிவு செய்யறதுல என்ன தாமதம், விஜய் பயணித்த பேருந்தை பறிமுதல் செய்யறதுல ஏன் தாமதம் அப்படின்னு அரசு தரப்பையும் கேட்டுட்டு கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்கவும் உத்தரவு போட்டார். அது மட்டும் இல்லாம இந்த வழக்கோட ஆவணங்களை உடனடியா ஒப்படைக்க கரூர் போலீசாருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தவெக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேலையும் நடவடிக்கை எடுக்கவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கார். அவரு புரட்சி தொடர்பா தன்னோட எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. இது சம்பந்தமா கேள்வி எழுப்பின நீதிபதி ஆதவ் அர்ஜுனா மட்டும் என்ன சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னு லெப்ட் ரைட்டு வாங்கினவரு, சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம், சோ இந்த சம்பவத்துல அரசு அமைதியா இருக்கக்கூடாது அப்படின்னு தன்னோட உத்தரவுல இறுதியா சொல்லி முடிச்சிருக்காரு.